அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீதேவி பாகவதம். மகாவிஷ்ணு பிரம்மனிடத்துல சொல்லிட்டு வர்றார், பிரம்மா நீ நான் சங்கரர் எல்லாருமே வந்து அம்பாளுக்கு கீழே தான்ப்பா, அம்பாள் தான் மேலே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். இதை நம்ம கேட்கும் பொழுது ஒரு சிலர் கேட்குறது தான் நம்மகிட்ட கேட்குறது, என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, அப்போ கிருஷ்ணர் அப்போ நாராயணன் மகாவிஷ்ணு என்கின்ற இடத்துல வந்து மத்திய மத்ஸ்ய அவதாரம், கூர்ம அவதாரம், வாமன அவதாரம்னு அவதாரங்களில் வருது. அப்போ எல்லாமும் இருக்கிற இந்த நாராயணருக்கு மேலே ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கேன்னா, நாம் யார் இடத்துல அதிகமாக பிரியம் வச்சுருக்கிறோமோ அந்த நபர் அவரே மூத்தவராக இருக்கணும்னு நாம் நினைக்கிறது தவறே இல்லை. ஆனால் புராணங்கள் முதல்ல என்ன சொல்ல வரும் அப்படின்னா, நமக்காகத்தான் பிரம்மமாக இருந்த ஒன்று, அதாவது எந்த ஒரு உருவமும் இல்லாமல் இருந்த ஒரு சக்தி ஒன்று உருவத்தை எடுத்து வருது. அப்படி உருவத்தை எடுத்து வரும் பொழுது அதற்கு சில பெயர்களை கொடுக்குறோம் அப்படின்றதான் நல்ல தீர்க்கமாக பொதுவான ஒரு விஷயமா சொல்லப்படுறது. அப்போ அந்த ஆதிசக்தி, அதாவது உருவம் இல்லாமல் இருந்த ஒரு சக்தி தான் மற்ற இருக்கக்கூடிய உருவங்களை ஆட்டி படைக்கின்றது. அந்த உருவங்கள் நம்ம வேலை வாங்குறது. இப்போ நமக்கு இதை உதாரணமாக எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நம்ம குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் இருக்கார், நம்ம அப்பான்னு வச்சுக்கோங்க. நம்ம அப்பா வந்து நமக்கு நல்ல குடும்பத்தில் நல்லா தெரியும். நம்ம குடும்பத்துக்கு தலைவர் யாருன்னா நம்ம அப்பா தான். அப்பா என்ன பண்ணுறாருன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனத்துக்கு அவர் அதிகாரியாக இருக்கிறார். ஒரு சிஓ போஸ்ட்டில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இந்த சிஓ போஸ்ட்டில் இருக்கிறார் அப்படின்றதுனால அவர் கீழே பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பேர் இருக்கிறாங்க. இந்த பத்தாயிரம் பேருக்கு இவர் தான் எல்லா வேலையும் செய்து கொடுக்கும். இந்த பத்தாயிரம் பேரில் சில பேர் எங்கேயாவது ஒரு இடத்துல அப்பாவோட நம்ம வெளியில் போகும்பொழுது அந்த பத்தாயிரம் பேரில் சில பேர் அங்கங்கே பார்க்கும்பொழுதெல்லாம் வணக்கம் ஐயா, வணக்கம் சார், என்ன சார் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, இதான் உங்கள் குடும்பம் எல்லாம் கேட்கும்பொழுது ஒவ்வொருத்தரும் நம்ம அப்பாவுக்கு பார்த்து சல்யூட் அடிக்கிறதும் நமஸ்காரம் போடுறதும் எல்லாம் பண்ணுறதெல்லாம் பார்த்தா நமக்கு என்ன தோணும்னா, நம்ம அப்பா பெரிய ஆள் அப்படின்னு நமக்கு தோணும். இது இயற்கை. நம்ம அப்பா பெரிய ஆளுன்னு நினச்சிட்டு இருக்கும்பொழுது ஏதோ ஒரு திடீர்னு ஒரு நாள் அப்பாவுக்கு ஒரு விருந்து ஒன்று கொடுக்குறாரு. அந்த விருந்து கொடுக்குறவர் யார் அப்படின்னா, அப்பா இவ்வளோ பேருக்கு அதிகாரி, ஆனால் அப்பாவுக்கு வேலை கொடுத்த முதலாளி ஒருத்தன் இருக்காங்க. அந்த முதலாளி ஒரு விருந்து ஒன்று கொடுக்குறேன், நீ குடும்பத்தோட வானா. இந்த குடும்பத்தோடு வானோம்னா நம்மலாம் போயிருப்போம். அப்போ அப்பாவோட தான் நம்ம குடும்பத்தோடு போயிருப்போம். அப்போ அந்த முதலாளி வீட்டுக்குள்ளே போன உடனே அப்பா என்னமோ எல்லோருக்கும் கட்டுப்பட்டு, ரொம்ப கட்டுப்பட்டு, ஏன்னா இப்போ முதலாளியினுடைய குடும்பத்தில் ஒரு விருந்து அப்படின்னும் பொழுது அப்பா ரொம்ப கட்டுப்பட்டு யார் என்ன சொன்னாலும் எல்லாத்துக்கும் தலையாட்டி தலையாட்டி ஓடுறாரு, ஓடிடுறாரு, எல்லாம் பண்ணுறாரு. எல்லாத்துக்கும் மேலே முதலாளியை பார்த்தாக்கா அப்படியே கையை கட்டி ஒரு பக்கமாக அப்படி நிற்கிறாரு. இது பார்க்கும்போது நமக்கு என்னன்னா, அப்பாவை பார்த்து அந்த பத்தாயிரம் பேரும் சல்யூட் அடிக்கிறான், மரியாதை பண்ணுறான், எல்லாம் பண்ணுறான். கடைசியில் அப்பா என்னடானாக்கா யாரோ ஒருத்தனுக்கிட்ட போயிட்டு இப்படி கை கட்டி நிற்கிறாரே அப்படின்னு நமக்கு எண்ணம் தோணும். இப்போ இந்த எண்ணம் தோன்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம அப்பா குடும்பத்துக்கு தலைவர், பத்தாயிரம் பேருக்கும் அவர் தான் மிகப்பெரிய ஹெட். அப்படி இருக்கும் பொழுது இவர் என்னடா ஒரே ஒருத்தர் அப்படின்னா, அப்போ அவர் தான் முதலாளின்னு நாம் ஏற்க தவறினா அது நம்முடைய தப்பு தானே.
முதலாளிக்கு கீழே நம்ம அப்பா வேலை செய்துட்டு இருக்கிறார். நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம அப்பா குடும்ப தலைவர் தான், உண்மை. அதே போல் அந்த பத்தாயிரம் பேருக்கும் அவர் ஹெட்டு, அதுவும் உண்மை. பத்தாயிரம் பேரை வேலையை விட்டு அவர் நீக்கலாம், பத்தாயிரம் பேரை வேலையில் சேர்க்கலாம், எல்லாம் அவருடைய இஷ்டம்தான். ஆனால் அவர் வேலையில் இருக்கணுமா வேண்டாமா அப்படின்றத யார் நிர்ணயம் பண்ணுறான்னா அங்கே மேலே இருக்கக்கூடிய முதலாளி. அந்த முதலாளி சொல்கிறார், இந்த பத்தாயிரம் பேர் வச்சு கட்டி மேய்க்க வேண்டிய வேலை உன் பொறுப்பு, நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறார். இப்போது முதலாளியாக இருக்கின்ற ஒருத்தரை இந்த பத்தாயிரம் பேரும் அடிக்கடி பார்க்கறதே கிடையாது. ஏன் அப்படின்னா சிஓ அப்படின்ற ஒருத்தருக்கு கீழவே பார்த்தோம்னா பல பேர் இருப்பாங்க. அப்போ மேனேஜர் இருப்பார், அதுக்கு மேலே சூப்பர்வைசர் இருப்பார், சூப்பர்வைசரை தாண்டி மேனேஜரை பார்த்து, மேனேஜரை தாண்டி அதுக்கப்புறம் சிஓ பார்த்து, அதுக்கப்புறம் இவ்வளோ பேரும் பார்க்கணும். இவங்களெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் தானே நாம் முதலாளியை பார்ப்போம். அப்போ முதலாளி நாம் பார்க்காம இருக்கிறோம் அப்படின்ற காரணத்தினால தொழிலாளர்கள் அத்தனை பேருமே முதலாளி இல்லை, அப்போ முதலாளி இல்லைன்னாக்கா இவர்கள்லாம் யாருன்னா இவர்கள்லாம் யாருமே இல்லைன்னா முதலாளி பார்க்கலன்றதுனால முதலாளி இல்லைன்னு ஆயிடாது இல்லையா? அந்த பத்தாயிருடைய பே பேர் கண்களுக்கும் ஒரு சூப்பர்வைசர் போதுமானவராக இருக்கார். அதற்கு மேலே ஒரு மேனேஜர் போதுமான, அதற்கு மேலே சிஓ மேனேஜர். ஆக இவர்களுக்கெல்லாம் மேலே ஒருத்தர் அப்படின்னா இப்போ நம்முடைய பார்வைக்கு என்ன அப்படின்னா நம்முடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வம்னு யாரோ ஒருத்தர் வழிபட்டுட்டு இருக்கோம். இவர்களே நமக்கு போதுமானவர்களாக இருக்காங்க. அவர்களையும் தாண்டி சில சமயங்களில் போகணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் பெரிய பெரிய தெய்வங்கள் உபதேவதைகளாக எல்லாமே பிரதானமான தேவதைகளை பார்க்குறோம். இந்த பிரதானமான தேவதைகளுக்கு மேலே அப்படின்னும் பொழுது அப்போ உருவமற்ற ஒரு சக்தி ஒன்று இருக்குது அப்படின்னு இதை நாம் எல்லாருமே ஒப்புக்கொண்டே தீர்வோம். அந்த விதத்தில் பார்க்கும் பொழுது மகாவிஷ்ணுவும் ஹெட்டு தான், ஏன் பிரம்மாவும் ஹெட்டு தான், ஈஸ்வரனும் ஹெட்டு தான். இவர்கள் அத்தனை பேரும் ஹெட்டு தான்னா கூட அவர்களுக்குள்ளே சக்தி என்கின்ற ஒன்று, அந்த சக்தி தூண்டுதல் சக்தியாக இருந்து இதை இதை நீங்கள் செய்யும்படியாக இருக்குது, இதை எப்படியா இதெல்லாம் நீங்கள் செய்யுங்கோ, இந்த மக்களை எல்லாம் படைத்து காத்து ரட்சிக்கிற வேலையை நீங்கள் செய்யுங்கோன்னு சொல்கிறார். இதைத்தான் அங்கே விவரமாக இவ்வளோ விளக்கமாக கொடுத்துட்ருக்கார். அந்த விளக்கம் தான் இது. ஆக இன்னும் கொஞ்சம் விளக்கம் சொல்கிறார், கேட்போம். பெறுவதெல்லாம் நலமே.